அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC. நீங்கள் யாரும் இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு யாரும் மனம் தளராதீங்க. ஏன்னா வந்து கஷ்டமாக இருந்ததுன்னா கட் ஆஃப் குறைய போகுது. நிறைய பேர் வீடியோவில் அப்படி இப்படி இந்த டிஎன்பிஎஸ்சி நான் இப்போ ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறது தான். நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சீங்கன்னா அதில் நூற்றி நாற்பது ஐம்பது கொஸ்டின் எழுதுகிற அளவுக்கு தான் கேட்டிருக்காங்க. அதனால தான் கட் ஆஃப் வந்து நூற்றி ஐம்பதில் வந்து நிற்கிது. நீங்கள் சிலபஸை வச்சுக்கிட்டு படித்தா படித்தாலே போதுமானது. மனம் மட்டும் தளராதீங்க. இந்த எக்ஸாமை பற்றி நிறைய பேர் அது இதுன்னு சொல்கிறாங்க. இன்ஸ்டியூட் நடத்துகிறவங்களாம் அவங்க கமர்ஷியலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு இதாக இருக்கும். நான் உங்கள் ஸ்கூல் புக்கிலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் ஸ்கூல் புக்கிலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் எடுத்து போட்டு விட்றேன். இதில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் எழுதலாம் அப்படிங்கிறதுக்கான இது நான் கட்டாப்பே கம்மியாயிடுது. எப்போ கொஸ்டின்ஸ் கஷ்டமாக இருக்கோ அப்போ கட்டாப். டிஎன்பிஎஸ்சி யாரையும் ஏமாற்றலை. நீங்கள் வந்து பதினஞ்சு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா உங்களை நாங்கள் குறைக்கணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்க, கஷ்டமான கொஸ்டின் கேட்போம், கட்டாப்பு குறையும். கஷ்டமான கொஸ்டின் மனம் தளரக்கூடாது. நீங்கள் பதிமூணு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியாது. அதனால் எல்லாம் இப்போ ஸ்கூல் புக்லேருந்து கேட்டால் என்ன பண்ண முடியும்? அதனால் வந்து அப்படி தான் கேட்பாங்க. அதில் வந்து அதில் டிஎன்பிஎஸ்சியை நம்ம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து இது ஸ்கூலில் ஸ்டடீஸ் கிடையாது. டென்த்து ஸ்டாண்டர்டு படிப்போ டுவெல்த்து படிப்போ அது கிடையாது. இது வந்து நம்ம ஒரு வேலைக்காக படிக்கிறோம். இப்போ போட்டி அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம சிலபஸ் கொடுத்துட்றாங்க. அந்த சிலபஸ் ஓரியன்டாகவே கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நம்ம அந்த ஸ்கூல் புக்கையே வாங்கி படித்து படிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அதில் தான் கொஸ்டின்ஸை வந்திருக்கு. அது போதுமானது. அது பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க் எடுத்து நம்ம செலக்ட் ஆகிறதுக்கு அதுவே இப்போ நூற்றம்பது தான் கட் ஆஃப். நாற்பத்தஞ்சு கொஸ்டின் நீங்கள் எங்கே படித்தாலும் எழுத முடியாத அளவுக்கு கேட்டிருக்காங்கன்னா அதான் அதுதான் புரியுதா? நீங்கள் இரநூறுக்கு இரநூறு எடுத்து பாஸ் பண்ண முடியாது. யாரை பார்த்தாலும் இந்த ஷார்ட்ஸு இதுல எல்லாம் வந்து அதுக்காக டைம் வேணா போயிட்டு இருக்கு. ஷார்ட்ஸில் எல்லாம் போடுறாங்க இதுமாரி டிஎன்பிஎஸ்சி அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு இனிமே அவ்வளோதான் அப்படிலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து எப்பயும் வழக்கம் போல தான் அது எக்ஸாம் நடக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எந்த எக்ஸாமும் எழுத ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மட்டுமே நினச்சிட்டு இல்லாமல் எல்லா எக்ஸாமும் எழுதணும். அப்படி எழுதுகிற ஒரு ஐடியாவில் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ரொம்ப இப்போ இதாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா கட் ஆஃப் குறையுது. எப்போ கஷ்டமான கொஸ்டின் வருதோ அப்போ கட் ஆஃப் குறையுது. நானே எக்ஸாமில் வந்து நான் பாஸ் பண்ண நூற்றி நாற்பது நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் கட் ஆஃப் வந்துருந்தது. அதனால் கஷ்டமாக இருக்கு. பொழுதேனிக்கு எக்ஸ் தொடர்ந்து எக்ஸாம் எழுதணும், மனம் தளரக்கூடாது. யாராக இருந்தாலும் தொடர்ந்து எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். நம்ம அது கஷ்டமாக இருக்குன்னு விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடக்கூடாது. புரியுதா? டிஎன்பிஎஸ்சியை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து கரெக்டாக அவங்க அதில் கரெக்டாக கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ பது இருபது லட்சம் பேரில் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது அது ஐடியாவிலையும் அதே சிலபஸ் படி தான் கேட்டிருக்காங்க. அதனால் யாரும் டிஎன்பிஎஸ்சியை குறை சொல்லி வீடியோவெல்லாம் பார்த்து உங்கள் டயத்தை இன்னும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. வாழ்த்துக்கள்.